உள்ளே வந்துட்டாங்க, அவங்க அம்மாலாம் வந்துட்டாங்க. ரெண்டு பேர் வந்துட்டாங்க, அதை பாரு வராங்க.
அதான் அந்த பொம்பளைங்க எல்லாம் ஒரு 2 நாள்.
அவங்க அம்மாவை கேட்டா தெரியும். அவங்க அம்மா இல்ல, அவங்க அம்மாலையும்
உள்ளே வந்துட்டாங்க, அவங்க அம்மாலாம் வந்துட்டாங்க. ரெண்டு பேர் வந்துட்டாங்க, அதை பாரு வராங்க.
அதான் அந்த பொம்பளைங்க எல்லாம் ஒரு 2 நாள்.
அவங்க போய்.
அண்ணா, நான் ஒரே நிமிஷம் சொல்கிறேன் கேளுண்ணா. போ, பாப்பா கிட்ட போய் ஒரு நிமிஷம் கூப்பிட்டு பேசுண்ணா. நான் உன்னை மீறிலாம் நான் அப்படி ஒன்றும் பேசணும்னு அவசியம் இல்லை. எனக்கு எதுவும் வேணாங்கண்ணா. வீட்டாண்டே விட்டுருந்தா நாங்கள் நல்லா இருந்திருப்போங்கண்ணா. நான் நீ ஒரு நிமிஷம் பாப்பா கிட்ட போய் கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு, அங்கே ஆளுங்கிறாங்க, அவங்க கிட்ட தனியாக கூப்பிட்டு சமாதானம் மட்டும் கூப்பிட்டு பேசுண்ணா. அவங்க வீட்டுக்காரியாவது சொந்தம் ரெண்டு பேர்.
ஆஃபீஸ் பண்றாங்களா சார்?
நீங்க போயிடுங்க, போயிடுங்க.
இல்லையே இல்லை மேடம். இங்க
சும்மா இருக்கிறவங்க வந்துருங்க சார். முக்கியஸ்தர் மட்டும் இல்லைங்க, அந்த ஓனர் அவங்க மட்டும் இல்லைங்க. ஐயா நீங்க
சார் என்ன வணக்கம் சார்.
சரி வாங்க, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஃபோட்டோ வேணுங்க சார் அப்படியே.
ஓனர் கூட
இல்லை, வீடியோ நான் வீடியோ எடுக்கிறேன் சார்.
நன்றிங்க.
பாலா, ஒரு ஃபோட்டோ வீடியோ ரெண்டும்
சார் எல்லாம் அந்த பக்கம் போயிடுங்க சார்.
மிட்டாய் கடை. கிளினிக்குன்றாங்க, மிட்டாய் வச்சுருக்காங்களா?
கிளினிக்ன்ற பேர்ல மிட்டாய் கடை இருக்கு. இது கூட தெரியும். வந்து பாருங்க. நீங்க கொடுத்த மெடிக்கல் மேடம், நீங்க கொடுத்த மெடிக்கல் ஆரம்பிப்பீங்க. மெடிக்கலே இல்லையே உள்ளார.
ம்.
சார் வெளியே இருந்து சரவணன் சார் அப்படியே வெளியே வாங்க.
சார். ஆ.
வெளியே இருந்து அப்படியே இந்த எடுங்க. உள்ள ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி கொடுத்துருவோம். பட் இது கடையே கிடையாது. கடையே என்றால் இல்லாமல் என்ன மேடம் எப்படி இருக்கு பாருங்க. இப்போ போர்டு தப்பு, அப்போ எல்லாமே யார் மாட்டுவாங்க? போர்டும் வச்சு டாக்டர் அம்மா அவங்களுக்கு தேவையில்லாம டாக்டர் அம்மாங்க பிரச்சனை எதுவுமே இல்லைனாக்கா நீங்கள் என்ன பண்ணணும்? கடையை காலி பண்ணணும்ல. கடையை காலி பண்ணி இது பண்ணணும்ல சார். நீங்கள் இப்போ பின்ன வார்த்தை இங்கே தான் ஊசி பண்ணணும்னு அவங்க பேசுகிறாங்க இல்லையா? கடையும் இல்லை, டாக்டர் பேரும் போட்டு வச்சிருக்கீங்க. மேடம் எந்த ப்ரூஃபும் இல்லை மேடம். இங்கே
Sir.
ம்.
நீங்கள் சீல் பண்ணிடுங்க.
ஒரு Photo Photo.
Ah okay sir.
இது எடுத்து மட்டும் சீல் பண்ணி என்ன பேசிஸில் சீல் பண்ண போகிறோம் சார் நம்ம?
பாலா, இது எப்படிங்க சார்? மேடம் சீல் தான் வைக்க சொல்லிட்டு வந்தாங்க சார். நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ.
இருக்கு இந்த ஃபோட்டோ வந்தப்பா எனக்கு. வாங்க போலீஸ் எங்க? போலீஸை கூப்பிடுங்க.
Sir, police.
இந்த மருந்து கடைகள் எடுத்து ஊர்ஜினப்படுத்தணும் நம்ம.
அந்த வந்துருங்க சார்.
அந்த ஐயா பக்கம்.
அந்த
இது தெரியுற மாதிரி இருக்கு.
இது சீல் பண்ணுங்க சார். கடையை இழுத்து விடுங்க. பூட்டை லாக் பண்ணுங்க.
போட்டு எடுத்துட்டு வந்தேன்.